நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
பாமக வெற்றி பெறுவதை விரும்பவில்லையா annamalai? அதிமுகவின் வாக்குகளை திட்டமிட்டு கலைத்தாரா? விக்கிரவாண்டியில் பாஜகவின் திட்டம்தான் என்ன? விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஒரு வழியா பிரச்சாரம் எல்லாம் நிறைவடைஞ்சு நாளைக்கு வாக்குப்பதிவு நடக்க இருக்கு. இந்த சூழல்ல தான் அதிமுகவுடைய வாக்குகள் பாமகவுக்கு போவாம பாமக தோக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துல annamalai செயல்படுறாரோங்கிற சந்தேகம் அவருடைய சமீபத்திய செயல்பாடுகள், பேச்சுகள் மூலமா நமக்கு யதார்த்தமாவே இந்த கேள்வி வருது. என்னதான் edappadi palanisamy யோட எதிர்ப்பு மனநிலை, எதிர்ப்பு செயல்பாடுங்கிறது annamalai தொடர்ந்து ஈடுபட்டுக்கிட்டு இருந்தாலும் கடந்த சில நாட்களா கடுமையான மிகவும் காட்டமான விமர்சனத்தை annamalai வைக்கிறதுக்கான காரணம் அதிமுகவுடைய வாக்குகள் பாமகவுக்கு டிரான்ஸ்பர் ஆகக்கூடாதுங்கிற எண்ணத்துல annamalai பேசியிருக்கலாம் அப்படிங்கிற சந்தேகமும் கேள்வியும் நமக்கு வருது. ஒருவேளை annamalai அதுதான் உண்மை, திட்டமிட்டே அப்படி பேசியிருக்காரு அப்படின்னு வச்சுக்கிட்டாலுமே எதுக்காக பாமக தோக்கணும்னு annamalai நினைக்கிறாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அதுக்கான பதிலை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி விக்கிரவாண்டி களம்ங்கிறது பொதுவா எப்படி, யார் யாருக்கு எவ்வளவு பலம் அந்த களத்துல இருக்கு அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கு நம்ம இருபத்தி ஒண்ணு தேர்தலையோ பத்தொன்பது தேர்தலையோ எல்லாம் பார்க்க கூடாது, ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலை தான் பார்க்கணும். ஏன் ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலை தான் பார்க்கணும் அப்படின்னா அப்பதான் திமுக, அதிமுக, பாமக, பாஜக இவங்க நாலு பேருமே களத்துல இருந்தாங்க. அப்போ திமுக வாங்கின ஓட்டுகள் பார்த்தோம் அப்படின்னா அறுபத்தி மூணாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழு, அதிமுக வாங்கின ஓட்டுகள் ஐம்பத்தி ஆறாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி அஞ்சு, பாமகவுக்கு நாற்பத்தி ஓராயிரத்தி நானூத்தி இருபத்தி எட்டு, பாஜகவுக்கு ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்னு. ஓட்டு வித்தியாசம் பார்த்தோம்னா ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு ஓட்டு வித்தியாசத்துல திமுக வெற்றி பெறாங்க. அப்படியே அடுத்த மூணு வருஷம் கழிச்சு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இதே விக்கிரவாண்டி தொகுதிக்கு இடைத்தேர்தல் நடக்குது. ஆனா சூழல் அப்படியே இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா கிடையாது. அப்போ அதிமுக, பாமக, பாஜக இவங்க மூணு பேரும் சேர்ந்து திமுக எதிர்த்து களமிறங்குறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்ததுதான் வந்து அவங்கவுங்களுக்கான உண்மையான ஸ்ட்ரென்த் அப்படின்னு சொல்லலாம். அப்போ விக்கிரவாண்டியை பொறுத்த வரைக்கும் திமுக, அதிமுக, பாமக ரொம்பவே ஸ்ட்ரென்த்தா இருக்காங்க. இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல திமுக எதிர்த்து இவங்க மூணு பேருமே கிளம்புறங்கிறாங்க. அப்போ ரூலிங் பார்ட்டியா இருந்தது வந்து அதிமுக, அதையும் நம்ம மறந்துடக்கூடாது. ஸோ இந்த ஓட்டு எல்லாம் கன்சாலிடேட் ஆகுது. அதாவது அதிமுக, பாமக, பாஜக இவங்க மூணு பேரும் சேர்ந்து திமுகவை எதிர்க்கிறப்போ அதிமுக அந்த இடைத்தேர்தலில் வெற்றி பெறுறாங்க. அந்த இடைத்தேர்தலில் அதிமுக வாங்கின ஓட்டுகள் பார்த்தோம் அப்படின்னா ஒரு லட்சத்தி பதிமூணாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஆறு, திமுக வாங்கின ஓட்டுகள் அறுபத்தி எட்டாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ரெண்டு, naam tamilar வாங்கின ஓட்டுகள் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னு.
அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் இடைப்பட்ட ஓட்டு வித்தியாசம் பார்த்தோம்னா நாற்பத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கா இருக்கு. அப்போ இது அதிமுக பாஜக பாமக சேர்ந்ததுனால கிடைச்ச வெற்றி அப்படிங்கிறத விட அதிமுகவும் பாமகவும் சேர்ந்ததுனால கிடைச்ச வெற்றின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா ஒரு ரெண்டாயிரம் வாக்குகள் கூட ரெண்டாயிரத்தி பதினாறுல பாஜகவுக்கு கிடைக்கல. அப்போ பாமகவும் அதிமுகவும் சேர்ந்து திமுக ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இடைத்தேர்தலில் வந்து வின் எதிர்கொள்றப்போ நாற்பத்தி நாலாயிரம் ஓட் டிஃபரன்ஸ்ல வந்து வெற்றி பெறுறாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி பதினாறுல அறுபத்தி மூணாயிரத்துல இருந்த திமுகவுடைய வாக்குகள்ங்கிறது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இடைத்தேர்தலில் அறுபத்தி எட்டாயிரமா மாறி இருக்கு. ஸோ திமுகவுடைய வாக்குகளும் வந்து குறையில, அதையும் நம்ம கவனிக்கணும். அவங்களுடைய வாக்குகள்ங்கிறது பத்தொன்பதுல இன்க்ரீஸ் தான் ஆயிருக்கு. இருபத்தி ஒண்ணு நம்ம பார்க்க வேணாம், ஏன்னா இருபத்தி ஒண்ணுலயும் இதே சுச்சுவேஷன் தான் வந்து இருந்தது. அப்போ வந்து திமுக வந்து வெற்றி பெற்றாரு புகழேந்தி. அவருடைய இறப்புனாலதான் இப்போ இருபத்தி நான்குல நம்ம தேர்தல் இடைத்தேர்தல் அப்படிங்கிறது நடக்குது. இதுக்கு இடையில இப்போ நடந்தது இல்லையா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவை தேர்தலில் விழுப்புரம் தொகுதிக்குள்ள இருக்கக்கூடிய விக்கிரவாண்டி, இதுல மூணு பேர் தனிச்சுதான் நின்னாங்க, திமுக, அதிமுக, பாமக. இதுல யார் யார் எவ்வளவு ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா திமுகவை பொறுத்த வரைக்கும் எழுபத்தி ரெண்டாயிரத்தி நூத்தி எண்பத்தி எட்டு, அதிமுக அறுபத்தி ஐந்தாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு, பாமக முப்பத்தி இரண்டாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி எட்டு, naam tamilar எட்டாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டா இருக்கு. அப்போ நம்ம ரெண்டாயிரத்தி பதினாறோட கம்பேர் பண்ணும்போது பாமகவுடைய வாக்குகள் அப்படிங்கிறது குறைஞ்சிருக்கு. இன்னொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலை பொறுத்த வரைக்கும் பாமக பாஜக கூட்டணிங்கிறது பாமகவுக்குள்ள இருக்கக்கூடிய சிலருக்கே பிடிக்கல, களத்துல இறங்கி சரியான விதத்துல ஒர்க் பண்ணல, அதிமுக பாமக கூட்டணி தான் சரியான விதத்துல இருந்திருக்கும், ஏன் வந்து வந்து பாஜக கூட கூட்டணி வச்சாங்க அப்படிங்கிற அதிருப்தி பா பாமகவுக்குள்ளேயே இருந்ததா வந்து சொல்லப்பட்டது. ஸோ அதோட ரிஃப்ளெக்ஷனா தான் நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவை தேர்தலில் விக்கிரவாண்டி தொகுதியோட முடிவுகளை பார்க்கணும். ஏன்னா அதிமுக அதே பலத்தோட இருக்காங்க, அறுபத்தி அஞ்சாயிரத்துக்கு மேல அவங்க வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க, திமுக வந்து எழுபத்தி ரெண்டு வாங்கியிருக்கிறாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி பதினாறுல நாற்பத்தி ஓராயிரத்துல இருந்த பாமக இருபத்தி நான்குல பார்த்தோம்னா முப்பத்தி இரண்டாயிரத்துக்கு போயிருக்காங்க. ஸோ அதிமுகவோட அந்த அறுபத்தஞ்சாயிரம் வாக்குகள் யாருக்கு அப்படிங்கிறது தான் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலே அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அந்த அறுபத்தஞ்சாயிரம் வாக்கு எனக்கு தான் வேணும்னு சீமானும் சொல்றாரு, anbumani எங்களுக்கு தான் வேணும்னு அவரும் கேட்கிறாரு. சொல்ல போனா அதிமுகவுக்கு எப்பவுமே பிரதான எதிர்கட்சியா இருக்கக்கூடிய திமுக அமைச்சரே வந்து அது திமுகவுக்கு தான் விழும் அப்படின்னு சொல்றாங்க. அதிமுக இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை புறக்கணிப்பு அப்படிங்கிற அறிவிப்பை வெளியிட்ட உடனேயே எல்லாராலையும் சொல்லப்பட்டது, இது பாமகவுக்கு சாதகமா அதிமுக இந்த தேர்தலை புறக்கணிச்சிருக்காங்க. இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்கான ஒரு மறைமுகமான பேச்சுவார்த்தை அதிமுகவுக்கும் பாமகவுக்கும் நடந்திருக்கு. ஸோ பாமகவுக்கு விட்டு கொடுக்கிற விதமா தான் அதிமுக புறக்கணிச்சிருக்காங்கன்னு சொல்லப்பட்டது. அதே மாதிரி தான் edappadi palanisamy அவர்களுடைய நடவடிக்கைகள் இருந்தது அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா டிடிவி அவர்களும் ஓபிஎஸ் அவர்களும் அதிமுகல இருந்து பிரிஞ்சவங்க. அவங்க ஜெயலலிதா படத்தை வந்து பயன்படுத்தினப்போ அவ்வளோ எதிர்ப்பையும் அவ்வளோ காட்டமான கடுமையான விமர்சனத்தையும் முன்வச்ச edappadi palanisamy பாமக அவங்களுடைய போஸ்டர்ல ஜெயலலிதாவுடைய படத்தை பயன்படுத்தி வாக்கு சேகரிக்கும் போது செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு அந்த அளவுக்கு கடுமையான எந்த விதமான ஒரு எதிர்ப்பையுமே edappadi palanisamy தெரிவிக்கல. எங்களுடைய தலைவர்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு பலம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி மழுப்பலான ஒரு பதிலை தான் சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம இப்போ அதிமுகல பொறுப்புல பதவியில இருக்கக்கூடிய சிலரே வந்து அங்க களத்துல பாமகவுக்காக வேலை பார்க்கிறார்கள் அப்படிங்கிற செய்தி எல்லாம் வந்தது. இதெல்லாம் பார்க்கும்போது அதிமுகவே வந்து பாமகவுக்கு வேலை பார்க்கறாங்க, ஸோ பாமகவுக்கு தான் வந்து அதிமுகவுடைய வாக்குகள் ஷிஃப்ட் ஆகும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இது எல்லாம் அவங்க கொண்டு வந்து கட்டமைச்சு ஒரு பலமா ஓகே நமக்கு தான் இந்த வாக்குகள் எல்லாம் வரும் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு வரும்போது கடைசி கட்டத்துல வந்து இதெல்லாம் எதுவுமே நடக்காது அப்படின்னு ஒரு மண் குடத்தை போட்டு உடைச்ச மாதிரி அண்ணாமலையுடைய பேச்சுகள் அப்படிங்கிறது வந்து முடிஞ்சிருக்கு அப்படின்னு தான் பார்க்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா தொடர்ந்து edappadi palanisamy மேல annamalai என்னதான் விமர்சனத்தை வச்சுட்டு இருந்தாலும் கரெக்டா இடைத்தேர்தல் நடக்கிறதுக்கு ஒரு ஒரு வார காலம் கூட இல்லாதப்போ edappadi palanisamy மேல அவ்வளவு காட்டமான விமர்சனத்தை வைக்கும்போது அதிமுகவுடைய வாக்குகள் பாமகவுக்கு எப்படி ஷிஃப்ட் ஆகும், வேணும்னே பாமகவுக்கு அந்த வாக்குகள் போகக்கூடாதுன்னு annamalai பண்றாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கு. எதுக்காக முதல்ல annamalai அப்படி பண்ணணும் அப்படின்னா முக்கியமான ரெண்டு விஷயங்கள் இருக்கு. ஒண்ணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இதே கூட்டணியை பாமா பாஜக வந்து பில் பண்ணி கொண்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த கூட்டணியிலேருந்து பாமக வெளியில போய் நமக்காக விக்கிரவாண்டியில வந்து ஒர்க் பண்ணாங்களே அதிமுக, ஸோ அவங்க பக்கம் போவோம்னு இருபத்தாறுல முடிவெடுத்துட்டாங்கன்னா அது மிகப்பெரிய ஒரு மைனஸா பாஜக கூட்டணிக்கு அமையும். அதனால தான் கூட இருக்கக்கூடிய மிகப்பெரிய பலம் வாய்ந்த ஒரே கட்சியா இருக்க பாமகவை விட்டு கொடுக்க கூடாதுன்னு annamalai நினைக்கிறாரு. அப்படி அவருக்கு அது சாதகமா அமையணும்னா இருபத்தி இந்த இடைத்தேர்தலில் இப்போ அதிமுகவுடைய வாக்குகள் அங்க ஷிஃப்ட் ஆயிடுச்சுன்னா அவங்க அந்த பக்கம் போயிருவாங்க. ஸோ அது போகக்கூடாது ஒரு காரணம். அண்ணாமலையோட இன்னொரு மோட்டிவ் என்ன, மிக முக்கியமான விஷயம் நம்ம பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல அதிமுகவும் பாமகவும் தனிச்சு தனிச்சு நிக்கிறாங்க, தோக்குறாங்க திமுக கிட்ட. அதே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இடைத்தேர்தலை சந்திக்கிறப்போ ஒரு லட்சத்தி பதிமூணாயிரத்துக்கு மேல வாக்குகள் வாங்கி நாற்பத்தி நான்காயிரம் ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிக்கிறாங்க. இப்போ அதிமுக தேர்தலை புறக்கணிச்சிருக்கிறப்போ அந்த அறுபத்தஞ்சாயிரம் வாக்குகள்ல பாதிக்கு பாதி வந்து அப்படியே வந்து பாமகவுக்கு போனாலும் அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஒருவேளை அன்னதான் ஆளும் கட்சியா திமுக இருந்தாலும் இடைத்தேர்தல்னா ஆளும் கட்சிக்கு தான் சாதகம்னே இருந்தாலும் அந்த ஃபார்முலா இங்க உடஞ்சு போய் anbumani ஒருவேளை விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் ஜெயிச்சிட்டாருன்னா இது அண்ணாமலைக்கு மிகப்பெரிய அளவுல மைனஸா வந்து தேசிய அளவுல பார்க்கப்படும். இப்ப நடந்த இருபத்தி நான்கு தேர்தலில் நாற்பதுல ஒரு சீட்டு கூட வின் பண்ணல. ஸோ விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் anbumani ஜெயிச்சிட்டாருன்னா அவர் இருபத்தி ஆறுல முதல்வர் வேட்பாளர் நான் தான் அப்படின்னு சொல்லி மேலிடத்துல பேசினார்னா ஒருவேளை அவங்களும் அதுக்கு ஒத்துக்கிட்டாங்கன்னா அண்ணாமலையோட நிலை என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. தொடர்ந்து தமிழிசையோ எல் முருகனோ வந்து ஒரு அலைன்ஸை வந்து ரொம்ப அழகா வந்து பில்ட் பண்ணிக்கிட்டு போயிட்டு இருக்கப்போ annamalai வந்ததுக்கு அப்புறம் பாஜகல அவரு தன்னை ஒருத்தவங்களை மட்டும்தான் ஒரு மிகப்பெரிய ஆளுமையா காட்டிக்கிட்டு இருக்காரு, தான் ஒரு ஆளுக்கு தான் எல்லாமே கிடைக்கணுங்கிற ஒரு நிலையில அவரு செயல்பட்டுக்கிட்டு இருக்காருங்கிற விமர்சனம் annamalai மேல வைக்கப்படுது. அப்போ anbumani ஜெயிச்சிட்டாருன்னா annamalaiக்கு அந்த ஒரு பாயிண்ட் அப்படியே அடிபட்டு போயிடும். ஸோ இந்த மாதிரி மிக முக்கியமான விஷயங்கள் இருக்கிறதுனால தான் இந்த இடைத்தேர்தலில் பாமக வின் பண்ண கூடாதுன்னே கடைசி நேரத்துல அதிமுகவையும் edappadi palanisamy கடுமையா விமர்சிச்சு பேசியிருக்கிறாரு annamalai அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இப்போ வைக்கப்படுது. ஸோ என்னதான் ஒரு தரப்பு இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாலும் இன்னொரு தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, இது எதுவுமே திட்டமிட்டு செஞ்சது கிடையாது, பாமக வெற்றி பெறணுங்கிறது தான் annamalaiyோடைய ஒரே நோக்கமா இருக்கு. அவர் எப்பவும் போல விமர்சனத்தை வைக்கிற மாதிரி தான் edappadi மேல வச்சாரே தவிர அதிமுக வாக்குகள் பாமகவுக்கு போகக்கூடாதுன்னு திட்டமிட்டு எதையுமே செய்யல அப்படின்னு சொல்றாங்க. இது எல்லாத்துக்குமான முடிவு நமக்கு எப்ப தெரியும்னா பதிமூணாம் தேதி தெரியும். அதிமுகவுடைய வாக்குகள் பாமகவிற்கு ஷிஃப்ட் ஆயிருக்கா இல்லையா, annamalaiyருடைய பேச்சு தேர்தலில் வாக்குப்பதிவுல எதிரொலிச்சிருக்கா எதிரொலிக்கலையா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.